ஏ கவி, இந்த Dress எல்லாம் எடுக்கிறதுக்கு என்னை கூட்டு போயிருக்கலாம்ல. நானே செலக்ஷன் பண்ணிருப்பேன்ல. நீ என்ன ஒயிட் பிளாக் எடுத்துட்டு வந்துக்கற?
ஆமாடா, உங்க அப்பா கொடுத்த நாலாயிரத்துக்கு உன்னை கூட்டு போயிருந்தா வச்சுக்கோ நாற்பதாயிரத்துக்கு பில்லு வச்சிருப்பேன். அதனால தான் உன் சைஸை மட்டும் நான் கேட்டு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன்.
சரி கவி, அதெல்லாம் போட்டோம். என்ன, எனக்கு மட்டும் ஒரு செட் Dress எடுத்துட்டு வந்துக்கற, கருவாச்சிக்கு மட்டும் ரெண்டு செட் சுடிதார் எடுத்துட்டு வந்தது எந்த ஒரு நியாயம் இது?
இங்க பர்றா ரீசு, சும்மா தேவையில்லாத வேலைலாம் பேசிட்டு கிடக்காத சரியா? அவ கொடுக்குற பணத்தெல்லாம் அப்படியே செருக செருக சேர்த்து வச்சிருந்தாடா. அதனால எனக்கு ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுத்துருமான்ட்டு போகும்போது பணம் கொடுத்து அனுப்புனான் சரியா? உன்னையாட்டி எவ்வளோ கொடுத்தாலும் தின்னியே அழிச்சிருதல அவ.
சரி, அது போட்டோம். இது என்ன நகை எடுத்துட்டு வந்துக்கற? ஒரு பவுனு ஒரு லட்சத்தி ஆறாயிரம் விக்குது. இந்த பவுன் எப்படி வாங்கிட்டு வந்த உன் மகளுக்கு?
அட கூமட்ட தலையா பன்ரோட்ட தலையா, அது கவரிங் செட்டுடா. நான் எங்கடா போட்டு ஒரு பவுன் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் விற்கிதுன்னு சொல்கிறேன். அப்போ அது கிட்டத்தட்ட இந்த செட்டு செய்யணும்னா பதினஞ்சு பவுன் வேணும். என்கிட்ட எப்போ பதினாறு லட்சமே வேணும். நான் எங்கடா போட்டோம்?
சரி, அவ Dressக்கு காசு கொடுத்தா ரைட், ஓகே. அது ரெண்டு செட் எடுத்துட்டு வந்து அதை நான் ஏத்துக்குவேன் கவி. இப்ப இந்த கவரிங் செட் வாங்குறதுக்கு பணம் ஏது? அவளுக்கு மட்டும் எப்படி நீ வாங்கிட்டு வந்து கொடுத்த? அப்ப எனக்கு என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்த?
வெளியே ரெண்டு ஜோடி செருப்பு இருக்கு, வேணுமா?
கவி, என்ன கவி இப்படி எல்லாம் பேசுற?
பின்னடா பின்ன பொட்டை புள்ளிக்கு ஈக்குவல் போட்டு நான் அவளுக்கு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு கிடக்குற நீனு. அவ செய்யற வேலை நீ எதோ செய்யறியாடா? அவ கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க், நீ கிளாஸ்லயே கடைசி மார்க். இதெல்லாம் எதனா கம்பல் பண்ணி பேசுறீ நீனு?
நான் உன்னை ஏதாவது கேட்டா படிக்கிறத வச்சு வச்சு பேசி என்னை மட்டம் தட்டிடுங்க. ஏதோ வாங்கி கொடுத்து தொலைங்க.
ஏண்டா கோழிக்கலா, இந்த காலை வச்சுக்கிட்டு நீ எந்த பேண்டடா போடுவ சொல்லு? நீ எனி டைம் ஒரே ட்ரெஸ்ல தாங்க. உனக்கு எதுக்கு Dress Dress நக்கப்போர் பண்ற கோழிக்கால் தலையா?
இங்க பாரு கருவாச்சி, நீ என்ன நீ Dress போட்டாலும், நீ என்ன நகைய மாட்டினாலும் கருவாச்சி கருவாச்சி தான். அதை மாத்தவே முடியாது.
அடடாடா, போதும் போதும் நிறுத்துறீங்களே. இப்ப என்ன உங்களுக்கு சமாசாரம்? போங்க, அவங்க வேலை என்னமோ அதை போய் பாருங்க.
அம்மா, என்னம்மா அவங்க வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டேன். அவங்களுக்கு சொல்லிருமா, வீடியோ பார்க்கறவங்களுக்கு சொல்ல வேணாமா?
என்னடா சொல்லிட்டோம் உங்களுக்கு?
அம்மா, என்னம்மா நம்மளுக்குலாம் இப்ப தீபாவளி வருதுல்ல, அவங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்ல வேணாமா?
ஆ தீபாவளி வாழ்த்தெல்லாம் சொல்றதெல்லாம் அப்புறமேட்டுக்கு சொல்லலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட், உங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தை சொல்றேன், நல்லா தெளிவா மரமண்டியில ஏத்திக்கோங்க. பட்டாசு வெடிக்கிற மாதிரி டம்முன்னு உங்க மண்டையில ஏத்துக்கோங்க சரிங்களா? எங்க சேனல் வந்து நீங்க பாக்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத உங்க ஃப்ரெண்டு உங்க ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்க இன்ஸ்டாகிராம்லயும் வீடியோ போடுறோம், அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க சரியா? அதை விட்டுப்புட்டு நீங்க வீடியோ மட்டும் பார்த்தா எந்த ஒரு நியாயம் சொல்லுங்க ஃப்ரெண்ட் நீங்களே.
ஏய் கவி, எதுக்கு அவங்கள மிரட்டுற?
டேய், இவங்கெல்லாம் நம்ம சொந்த பந்தம்டா, ஃப்ரெண்டு, அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்க, நம்ம குட்டீஸ்ங்க. நாம இவங்களை மிரட்டலடா, நாம இவங்களுக்கு ஆர்டர் போடுறோம் சரியா? சரி ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா?
ஆமாங்க, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எங்களால வந்து தொடர்ச்சியா வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வந்து பிரேக் ஆகும். ஏன்னா வந்து இந்த வீடியோ எடிட் பண்ற அந்த அக்கா வந்து துணி தைக்கிறாங்க, தீபாவளி டைம் இல்லைங்களா? அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காத இன்ஸ்டாகிராம ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட், சரிங்களா?
டேய் நிறுத்துடா. நீ அம்மா மட்டும் சொல்லிட்டா மட்டும் போதுமா? நான்லாம் சொல்ல வேணாவா? Wish happy Deepavali friends.
Dora English எல்லாம் பேசுது. கருவாச்சி இருக்கிறது கருப்பி, இதுல வெளிநாட்டுக்காரி மாதிரி இங்கிலீஷ் வேற பேசுறா. இங்கிலீஷ் கருவாச்சி கருவாச்சி.